Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான அவுள் வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதுங்களா அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம இந்த ஸ்நாக்ஸை செஞ்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஒரு கப்பு அவல் எடுத்துருக்கேங்க. அவல் நம்ம சல்லடையில் போட்டு தூசி எது இருந்தால் பொடி அவல் இருந்தால் எடுத்து சலித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வேர்க்கடலை எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம நல்லா கருகிராமல் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம வேர்க்கடலையே வறுத்தாச்சு. இப்போ இதையும் நம்ம நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நம்ம பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன், அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா சவுண்டு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதையும் நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். பொட்டுக்கடலையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதில் நம்ம அவலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கிறலாம். இதையும் எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு நல்லா போட்டோன்னே இப்படி பொரியணும், கருகிராமல். இதே போல் நம்ம இருக்கிற பொரியும் நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். எல்லா அவலையுமே இப்போ நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நான் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்லா ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நான் அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். இப்போ இந்த நம்ம பொரியும் நம்ம சேர்த்துக்கிறோன்னா, ஏற்கனவே நான் வறுக்கும்போது டிஷ்யூ பேப்பர் அடியில் போட்டு தான் நம்ம வறுத்துருக்கோம். எண்ணெய் எது இருந்தால் அது இழுத்துரும், அதுக்காக தான். இப்போ நம்ம கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை அதெல்லாம் வறுத்தோம் பார்த்தீங்களா? இப்போ அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இதை இப்போ நம்ம இது வச்சு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா இருந்தால் இந்த டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்களா, எவ்வளோ எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதுக்கு ஒரு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், கொஞ்சமாக இதில் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், கொஞ்சம் சோம்புத்தூள், உப்பு தேவைக்கு இப்போ நம்ம பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீனி பொடிச்சது எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் உங்கள் சாட் மசாலா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த காரம் ஸ்வீட்டாக காரமாக நல்லா அந்த சோம்பு ஃப்ளேவரோடு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். கூட இன்னும் நீங்கள் விருப்பப்பட்டால் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். என்னட்ட இல்லை அதனால் சேர்த்துக்கல. இல்லை கொப்பரை தேங்காய் இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்லைஸாக எண்ணெயில் வறுத்துட்டு கூட நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாங்க. நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ இதில் நம்ம பூண்டெல்லாம் நம்ம இது பண்ணணும் பார்த்திங்கன்னா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். எதுவுமே இல்லைன்னா நான் போட்ட இன்க்ரீடியன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டுக்கலாங்க. பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுருப்போங்க. சட்னிக்கு பொட்டுக்கடலை இதெல்லாம் தேடிட்டு இருக்க வேண்டாம். டக்குன்னு ஒரு ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைகளுக்கு சாயந்தரம் நேரம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா ரொம்பவே ஒரு ஸ்நாக்ஸு விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கரு முருன்னு இருக்குங்க. ஒரு டப்பாயில் நல்லா ஈரமில்லாத டப்பாயில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம்.
இதில் நம்ம காரம் இதெல்லாம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. குட்டீஸ் இருக்கனால நம்ம காரம் லைட்டாக போட்டு கொடுத்தாலும் சூப்பராக அந்த பூண்டு வாசனை, சோம்பு வாசனை, நல்லா ஸ்வீட்டாக காரமாக நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே ஒரு நாளைக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்தாங்களுக்கு அடுத்து உங்களை வீட்டில் அவல் இருந்தால் அம்மா இப்படி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.